ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சரோ.
அனைவருக்கும்
இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு ஆரம்பிக்கிற எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எல்லாத்துக்கும் வந்து நல்லபடியாக சிறப்பாக முடியணும். நம்ம வந்து 2025 முடிஞ்சு 2026 வந்து அடி எடுத்து வச்சுருக்கோம். நம்மளுக்கு வந்து வருஷம் போகிறதே தெரியாது. ஆனால் வந்து அந்த வருஷத்தில் என்னென்ன நடக்கணுமோ எல்லாமே நடந்துடும். 2025லேயும் வந்து நிறைய விஷயங்கள் வந்து நிறைய பேர்த்துக்கு நடந்திருக்கும். சில பேர்த்துக்கு நல்லா சக்ஸஸ் ஆகிருப்பாங்க. சில பேர்த்துக்கு வந்து அது கொஞ்சம் சக்ஸஸ் ஆகுது டிலே ஆகிருக்கும். அப்படி இருக்கவங்களுக்கு வந்து 2026ல் நல்லபடியாக அவங்களும் வந்து வரணும் அப்படிங்கிறது கடவுள்கிட்ட நாங்கள் வேண்டிக்கிறோம்.
வேண்டிக்கிறோம்.
நாங்களும் நல்லா இருப்போம், நீங்களும் நல்லா இருக்கலாம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்
ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, அப்படியே பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
எங்களுக்கு இந்த புது வருஷ பிறப்பு வந்து எப்படி ஆரம்பிச்சிருக்குது அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நான் போக போக சொல்கிறேன். ஓகேங்களா?
எந்த வருஷம் நடக்காதது இந்த
வருஷம் வந்து நடந்திருக்கு. அது நாங்களே எதிர்பார்க்கல, ஆனால் வந்து நடந்திருக்கு. ஆனால் அதையும் வந்து நாங்கள் வந்து ஒரு நல்லதாக தான் அது வந்து எடுத்துகிட்டு நாங்கள் போக போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோவில் நாங்கள் வந்து சொல்கிறோம். சரி, ஓகேங்களா? இப்போ வந்து நான் வந்துட்டு இவர் வந்து குளிச்சுட்டாருங்க.
நான் ரெடி ஆகிட்டேன்.
நாங்கள் வந்து இன்னும் குளிக்கல. எப்பவுமே பார்த்தீங்கன்னா நம்ம அடுப்பங்கரையிலே இருக்கிறவங்க நினச்சா குளிக்கலாம். டைம் வேறு ஆயிடுச்சுங்களா. சரி, டிஃபன் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு நம்ம போய் குளிச்சுக்கலாம். அதுக்குள்ளே பசங்களாம் வந்து குளிச்சுக்கிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம குளிச்சுக்கலாம் அப்படின்னு இன்றைக்கி வந்து காலையில் வந்து இட்லி தான். இட்லிக்கு சாம்பார் சட்னி இதெல்லாமே வந்து பண்ணணும். அப்புறம் வெளியே நான் வந்து கோலம் போட்டிருக்கேன். கோலம் வந்து போட்டிருக்கேன். என்ன அப்படின்னா நேற்று ஒரு நல்ல நல்ல விஷயமும் நடந்திருக்கு. நைட்டு
மழை மழை என்னைக்குமே எந்த வருஷமுமே வந்து டிசம்பர் 31
வர்ண பகவான் வந்து கருணை காமிச்சிருக்காரு.
ஆமா, மழை வந்துச்சு. அது எங்க எந்த பக்கம் எங்கெங்கெல்லாம் பெய்யுதுலாம் தெரியல. ஆனா எங்க வீட்டுல பெய்ஞ்சுப்பா மழை.
எங்க ஏரியா சைடுல வந்து மழை பெஞ்சுது. என்னன்னா வாசல் தெளிச்சுட்டு வந்து போயிருக்காங்க வர்ண பகவான். நீங்க இருக்க ஏரியாலாம் மழை பெஞ்சுதான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. 2026ல ஃபர்ஸ்ட் vlog வந்து போடலாம் அப்படிங்கிறதுக்காக வந்து ஒரு குட்டியா ஒரு vlog தான் நாங்கள் வந்து
எடுக்க போறோம். அந்த vlog வந்து இன்னைக்கே போஸ்ட் பண்ணிட போறோம். பட் அது என்ன ஒரு சேட் நியூஸுங்கிறத மட்டும் இந்த வீடியோட கடைசியில் சொல்கிறோம். சரோ போட்ட கோலத்தை பார்த்துருவோமா? இதாங்க சரோ போட்ட கோலம். Happy new year 2026. கோலம் போட்டது வீடியோ எடுக்கலை, அதனால தான் போட்டு முடிச்சது வீடியோ எடுக்கிறோம். நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு சொல்லுங்கள்.
காலையில் 6 மணிக்கு போட்டாலே மோட்ரு 12 மணி வரைக்கும் தண்ணி ஏறும். ஏன்னா நம்மள வந்து டைரக்ட் இல்லைல்ல, கீழே அந்த ட்ரம்மில் பம்ப் பண்ணி தானே மேலே ஏறும். இன்னமும் நாங்கள் வந்து மோட்ரு போடாமல் இருக்கோம். இன்றைக்கி வந்து விடிஞ்சிரு தண்ணி நிறையறதுக்குள்ளே.
ஏன் மோட்ரு போடலைங்கிறது சொல்கிறேன் இருங்க. கடவுளே.
இட்லி ஊற்றி வச்சிட்டோமாம்மா.
ஓகே,
இது வந்து குழம்புச்சா
சாப்பிடலாம்.
NewYearக்கு பார்த்தீங்கன்னா 12/12க்கு பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா பண்ணியிருக்காரு. 12/4க்கு பார்த்தீங்கன்னா என் பையன். இவங்க 2 பேர் தான் எனக்கு 12 மணிக்கு வந்து விஷ் பண்ணாங்களே. எப்போவுமே வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா அப்பா வந்து அந்த டான் அந்த 12 மணிக்கு எங்கள் 3 பேர்த்துக்குமே ஃபோன் பண்ணி வந்து விஷ் பண்ணிடுவாங்க. நாங்கள் எங்கே இருந்தாலுமே அவங்க ஃபோன் பண்ணி ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு விஷ் பண்ணிடுவாங்க. எங்கள் அம்மாவும் சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா அதை வந்து நாங்கள் வீடியோ எடுக்கல. நான் நினச்சேன், ஆனால் எடுக்க முடியல அவங்க விஷ் பண்ணுறத.
எடுக்கிற ஆளு தூங்கிட்டு இருந்தது.
இத்தனை வருஷமாகவே அப்படிதான் பண்ணுவாங்க எங்கள் அம்மா அப்பா. அங்கே வீட்டில் கூட இருக்கிற வரைக்கும் ஸ்வீட் கொடுப்பாங்க. ஸ்வீட் கொடுத்து காரம் கொடுப்பாங்க. 12 மணிக்கு விஷ் ஆங்கில புத்தாண்டு எல்லாருமே பரிமாறிக்கிட்டு ஸ்வீட் சாப்பிட சொல்லி எங்கள் அப்பா லட்டும் மிச்சரும் கொடுப்பாரு. அதாவது இனி ஸ்வீட்டாக ஆரம்பித்து காரத்தில் முடிப்போம்னு சொல்லி சொல்லுவார் எங்கள் அப்பா. நாங்கள் அப்போது எல்லாமே எல்லாம் வேறு தனித்தனியாக இருக்கிறோமா கட்டி கொடுத்த இடத்துல. இப்போது வந்து ஃபோன் பண்ணி மட்டும் விஷ் பண்ணுவாங்க. உங்கள் அம்மா அப்பாலாம் அதே மாதிரி கூப்பிட்டு விஷ் பண்ணுவாங்களான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அப்புறம் என் தங்கச்சி வந்து ஹாப்பி NewYearனு சொல்லி வந்து அனுப்பியிருந்தா ஒரு தங்கச்சி, இன்னொரு தங்கச்சி அனுப்பவே இல்லை. அவ ஒரு தூங்கு மூஞ்சி தூங்கிக்கிட்டே இருப்பாளாட்டுக்கு. இப்போ அவங்களுக்கு ஃபோன் பண்ணலாம். ஃபஸ்ட்டு எந்த தங்கச்சி எடுக்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் யாரு கூப்பிடுற? நடு தங்கச்சியா ரெண்டாவது தங்கச்சியா?
என்ன எனக்கு அடுத்தவ இருக்கால நடு தங்கச்சி எடுத்துட்டா.
சரி,
Happy NewYear பெரியம்மா.
பாத்தியா
Happy NewYear Pranitha. இப்போ நான் இதில் எத்தனை தக்காளியில் இருக்குன்னு நான் எப்படி பார்க்கறது?
இதுல எந்த புழு தக்காளி எடுக்க போற?
ஏன் தக்காளியில் புழு வருது?
அதே ஏன் தெரியல. இல்லைன்னா
இங்க பாருங்க, நல்ல வேளை மேலால் இருந்தது இல்லை, நான் டபக்குன்னு எடுத்து கொட்டியிருப்பேன். தக்காளியில் கூட புழு.
சரி போ, அது இல்லைன்னா அதை எதாவது ஆல்ட்ரு பண்ணு. இல்லைன்னா தக்காளி ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிட்டு
தக்காளி வேற கிலோ 50 ரூபாய்க்கு விற்கிது.
50 ரூபா விற்கிது. அதுக்காக புழு தக்காளியே சாப்பிட முடியும்.
பார்க்குறேன்.
ம்,
ஆமாம், இங்கே வர இதுலேயும் இன்னொன்று தெரியுதா?
நிறைய இருக்குது, எல்லாத்துலேயும் இருக்க மாட்டிருக்கு. இங்கே
போன வருஷம் ஜனவரி 1ஆம் தேதி எங்க இருந்தோம்?
ஜனவரி 1ஆம் தேதி மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோயிலில் இருந்தோம். இந்த தடவை போக முடியல, கஷ்டமாக தான் இருக்குது.
ஆமா,
இருந்தாலும் பரவாயில்ல, லோக்கல் இருக்கிற சாமியை போய் கும்பிடுவோம்.
இந்த NewYearல வந்து சேடான விஷயம் ஒன்று நடந்திருக்குன்னு சொல்லி சொன்னோம் பார்த்தீங்களா நாங்கள் ரெண்டு பேரும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா கரண்ட் இல்லை. எங்கள் வீட்டில் மட்டும் தான் கரண்ட் இல்லை, நாங்கள் இருக்க ஏரியாலெல்லாம் கரண்ட் இருக்குது.
அது கரண்ட் எப்போ போச்சு? கரெக்டாக அந்த வருஷம் பிறந்து 12 மணிக்கு மேலே,
கரெக்டாக 12 மணிக்கு மேலே அம்மா அப்பா 12 மணிக்கு மேலே தான், 12 இந்த இதுக்குள்ளே தான் ஃபோன் பண்ணி அவங்க விஷ் பண்ணுறப்பெல்லாம் இருந்துச்சு.
12:15க்கு மேலே தான் போயிருக்குது.
அதுக்கப்புறம் தான் வந்து கரண்ட்டு போயிருச்சு. என்னடா கரண்ட்டு அது என்னது புளிச்சு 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 புளிச்சுனே இருந்துச்சு. எனக்கு தூக்கமும் இல்லாமல் மழை மாதிரி வந்துச்சுல, தூக்கம் இல்லை. அப்புறம் பார்த்தா திடீர்னு கரண்ட் போயிருச்சு. எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டு அப்புறம் வெளியே வந்து பார்க்க எல்லா பக்கம் லைட் எரிஞ்சுது. எங்கள் வீட்டில் மட்டும் தான் கரண்ட் இல்லையாட்டுக்கு அப்படி. சரி காலையில் வந்துடும் ஒரு நம்பிக்கையில் படுத்தேன். ஆனால் காலையிலும் வந்து கரண்ட் வரல. அதுதான் வந்து கொஞ்சம் சேடாக இருக்குது. இருந்தாலும் வந்து ஒரு நாங்கள் வந்து ஒரு பாசிட்டிவாக தான் நாங்கள் வந்து நினச்சிக்கிறோம்.
என்னதான் பாசிட்டிவாக இருந்தாலும் நடக்காத ஒன்று நடந்திருக்கு.
உண்மையாலுமே இருளிலே இருக்கிற எத்தனையோ குடும்பங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் விட அதையெல்லாம் நம்ம கம்பேர் பண்ணையில நம்மளுக்கு இது ஒரு சின்ன விஷயம் தான். நாங்கள் ஈபிக்கு சொல்லணும், ஃபோன் பண்ணி வந்து பார்த்து தரேன்னு சொல்லி சொன்னாங்க. நம்மளுக்கு வந்து அவங்க பார்த்தாங்கன்னா கரண்ட் வந்துடும். அந்த மாதிரி நிறைய குடும்பங்கள் வந்து இருக்காங்க. அவங்களால அந்த இருளுலலாம் வந்து வெளியே வர முடியாமல் நிறைய பேர் இருக்காங்க.
மலையில் இருக்கிறவங்க, கரண்டே இல்லாத கிராமத்தில் இருக்கிறவங்க.
கரண்ட்டே இல்லாத குடும்பம் இன்னமும் இருக்கு. இந்த ஜென்ரேஷன்ல இந்த டெக்னாலஜி உலகத்துல வந்து கரண்ட்டே இல்லாம எவ்வளவோ குடும்பங்கள் இருக்கு.
அழகான ஒரு காலை பொழுது, சூரியன்.
பொங்கல் மட்டும் எங்களால மறக்கவே முடியாது.
ஆமா, கரெக்டா ஒரு வருஷம் ஆக போகுதுல்ல.
ஒரு வருஷம் ஆக போகுது.
அப்பதானே சேனலை வந்து இது பண்ணாங்கல்ல, ஹேக் பண்ணாங்க.
நீங்க மறக்கவே இல்ல.
இல்லடா, நான் அன்னைக்கு கூட பாப்பாட்ட பேசிட்டு இருந்தேன்.
ம்
டேய், நான் 14ஆம் தேதி வந்துச்சுன்னா சேனல் வந்து ஹைட் பண்ணி ஒரு வருஷம் ஆக போகுதுடா.
ம்
இப்ப எப்படி பண்ணிருக்காங்கன்னு தெரியல. நானும் இடைப்பட்ட நாள்ல பேசவே இல்லடா, டைமும் இல்லைன்னு சொல்லி பாப்பாட்ட சொல்லிட்டு இருந்தேன்.
இபில இருந்து வந்துட்டாங்க.
சரோ,
ஏமா கரண்ட் எங்க வந்தது?
கரண்ட் வந்துருச்சா? போட்டு பாரு.
ஏய் வந்துருச்சு.
பாடா, கரண்ட் வந்துருச்சு. இன்னைக்கு தாங்க எங்களுக்கு, இப்பதாங்க எனக்கு NewYear start.
கரெக்டா சட்னிக்கு சரி வதக்கி வைக்கலாம், கரண்ட் எப்படி இருந்தாலும் வந்துடும், இபில இருந்து பார்த்து கொடுத்துருவாங்கன்னு வந்து பார்த்துட்டாங்க, வந்துருச்சு. Sabi,
Yeah, Saro.
happy new year Sabi.
Wish you the same.
Saro கிளம்பிட்டியா?
கிளம்பிட்டேன் மாமா,
இன்னும் எவ்வளோ நேரம்?
அவ்வளோதான். பூ வச்சுட்டு
இன்னும் பூ விற்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகுமே.
ஏ நெஞ்சில் உன்னை நானும் வைத்து, அப்புறம் என்ன பாட்டு? பூவை சூடி போட்டும் வைத்து.
வைக்க மாமன் உண்டு மானே மானே. சரி சரி, வா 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 வா.
NewYear அன்னைக்கு நீ எனக்கு பூ வாங்கி கொடுத்துருக்க, பூ வைக்காம வந்தா எப்படி?
Super super. அன்னைக்கு வைக்கலன்னு என்னைக்கு வைக்கிறது? வருஷம் ஃபுல்லாக வச்சுக்கிட்டே இருக்கலாம். NewYear ஒரு நாள் வச்சா.
என்ன பூ கொஞ்சம் கம்மியா போச்சு, விலை ஜாஸ்தியா?
ஆமாம், வேலை ஜாஸ்தி இல்லை.
அதனாலதான் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். தூரமா இருக்க கோயிலுக்கு போலான்னு பார்த்தோம். ஆனா வந்து வருஷ பிறப்பன்னைக்கு ரொம்ப கூட்டமா இருக்கும். போனா டக்குன்னு வந்து வரவும் முடியாது, லேட் ஆயிரும். அப்புறம் வந்து இல்லாம தம்பிங்க ரெண்டு பேருமே கிளம்புறதுக்கே லேட் பண்ணுவானுங்க. நம்ம போயிருந்தா காலையிலே போயிருந்திருக்கோம். காலையில வேலையே சரியா இருந்துச்சு. அது இல்லாம கரண்ட் இல்லைங்களா, அது ஒரு பிரச்சனையா. அப்படியே பச்சை தண்ணி குளிங்கடான்னு குளிக்க மாட்டேன்ட்டானுங்களா. இது எல்லாமே இன்னைக்கு வந்து உள்ள வந்துருச்சு கஜா முஜான்னு. சரி, எப்பவுமே போற நம்ம எந்த கோயிலுக்கு மாமா?
கரையூர் நீலாம்பூர் காளியம்மன் கோவில்
காளியம்மன் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். போயிட்டே இருக்கோம். கோயில் வந்து வந்துடும். போன டைம் வீடியோவில் நான் வந்து இந்த கோயிலை வந்து நான் சொல்லியிருந்தேன். நிறைய பேர் இது எங்கள் குலதெய்வம், நாங்கள் பக்கத்தில் இருக்கோம் குளத்தை போலே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அவங்க எல்லாத்துக்குமே நன்றி. இன்னைக்கு நாங்கள் அந்த கோயிலுக்கு தான் போகிறோம். ஸோ அவங்களும் இந்த வீடியோ பார்த்தா சொல்லுங்கள், நான் மறுபடியும் இந்த வீடியோ பார்த்துருக்குறேங்க்கா அப்படின்னு, நாங்களும் அந்த கோயிலுக்கு வந்தோம்னு சொல்லி சொன்னீங்களால சொல்லுங்க. 2 தீபம், பூவு, எலுமிச்சம்பழம் வாங்கியிருக்கோம். அதுக்கு வந்து 50 ரூபாய்.
கோயிலுக்குள்ளே போயிட்டு இருக்கோம்.
இன்னும் போகல, இன்னும் முன்னாடி வந்து கும்பிடுவோம்ல, கும்பிட்டு தானே.
ஆமாம், வா. சாமி பிரசாதம் வாங்குறதுக்கு எவ்வளோ கூட்டம் இன்னைக்கு. வெளியே
சாமி கும்பிட்டு கிளம்பிட்டோம். பேக்கரி போய் நான் மட்டும் தான் ஸ்வீட் சாப்பிட்டு வரேன்னு சொல்லி சொன்னார். எனக்கு வாங்கிட்டு வரல. இப்போ வாங்கிட்டு வரது பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு தான் வாங்கிட்டு வராரு. பார்த்தீங்களா, நான் வந்து க்ரீம் பிஸ்கெட் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவேன். சார் வந்து மெயினாக அதைத்தான் கேட்பானுங்களாமா, அதனால க்ரீம் பிஸ்கெட் வாங்கிட்டாராமா.
சாதா பிஸ்கட்லாம் சாப்பிட மாட்டாங்க. ஒன்று நல்ல ஃபேவரட், நல்ல அந்த பிஸ்கட்ல இருந்து நல்ல ஃப்ளேவர் இருக்கணும். இந்த ஹைட் அண்ட் சீக்கு அந்த மாதிரி க்ரீம் இல்லைனாலும் சாப்பிட்டுக்குவாங்க. இந்த சும்மா பிரிட்டானியா அந்த மில்கி மில்க் இதெல்லாம் வாங்கிட்டு போனால் பிடிக்காது. குட் டே அப்புறம் வந்து அந்த மேரிகோல்டெல்லாம் பிடிக்கிறது இல்லை சார்களுக்கு. அதனால தான் வந்து ஹைட் அண்ட் சீக்கு அந்த மாதிரி டார்க் ஃபேண்டசி அந்த மாதிரி வாங்கி போய் கொடுத்தாரு.
எப்படி ஸ்வீட்டா சாப்பிட்டு வரேன் நான் போய் அப்படின்னு போனார்.
அங்கே போனால்
ஏன்னா இந்த போன்ல வந்து நான் ஜூம் பண்ணி பார்த்தா நல்லா தெரியும்.
ஸ்வீட் இல்லை, ஆனால் ஸ்வீட்டு சாப்பிட்டேன்.
பண்ணா
அல்வா, இளநீர் அல்வா.
இளநீர் அல்வா சாப்பிட்டாராம்.
சரி, ஓ வீடியோ பார்த்தா கேட்பானுங்க நீங்க என்ன சாப்பிட்டீங்க அப்படிங்க. நான்லாம் ஒன்றும் சாப்பிடல சாமியோ, நான்லாம் ஒன்றும் சாப்பிடல.
ஒண்ணுமே சாப்பிடல சரோ. நான் வந்து முதல் தடவை ஸ்வீட் எடுத்துக்கணும் முத நாள் அப்படிங்கறனால வந்து ஸ்வீட்டில் ஆரம்பிக்கணும்.
அது காலையிலே சாப்பிட்ருக்கணும். காலையில இட்லி வச்சு தக்காளி கடைஞ்சு சட்னி பண்ணியாச்சு, ஆனியன் சட்னி பண்ணியாச்சு, சாப்பிட்டாச்சு. சரி ஓகே.
பொழுது முடியறதுக்குள்ள, NewYear முடியறதுக்குள்ள ஸ்வீட் சாப்பிட்டாச்சு.
இந்த வருஷம் எங்களுக்கு NewYear வந்து நல்லபடியா போயிருக்குங்க. எல்லாரும் கோயிலுக்கு போயிருப்பீங்க, சாமி கும்பிட முடியாத சூழ்நிலை நிறைய பேர் இருப்பீங்க. அவங்க எல்லாத்துக்குமே வந்து கடவுள் வந்து அவரோட அருள் வந்து உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி நாங்கள் வந்து வேண்டியிருக்கோம். ரொம்ப நேரமா நின்னோம் சாமி கிட்ட போய். 7 வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி. NewYear அன்னைக்கு எங்களால கோயிலுக்கே போக முடியாது. ஏன் அப்படின்னா ஒண்ணு போக முடியாத சூழ்நிலை, ஏதாவது ஒரு பெரிய காரியமாகி நம்ம போக முடியாத சூழ்நிலை, கோடி போட்டிருப்போம் அந்த ஒரு சூழ்நிலை. அப்புறம் அந்த சமயம் நாங்கள் இங்கே இருக்க மாட்டோம், இங்கே இருப்போம். அதான் போன வருஷம் மேல்மருவத்தூர் இருந்தேன்னு சொன்னோம் பார்த்தீங்களா. அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து அதான் பெண்களுக்குன்னா மாதம் மாதம் அந்த ஒரு பீரியட் பெயின் வந்து கடவுள் கொடுத்துருவாரு, அந்த டே வந்துடும். ஸோ இப்படிதான் வந்து ஒவ்வொரு வருஷமா வந்து இப்படிதான் போகும். ஆனால் இந்த வருஷம் நான் பயந்துட்டே இருந்தேன் சார், உண்மையாலுமே சொல்கிறேன், பயந்துட்டே இருந்தேன். இந்த வருஷம் 1ஆம் தேதி கோயிலுக்கு போயிடணும், எனக்கு வந்து அந்த வழியை நீ கொடுத்துறாத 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 கொடுத்துற. நேற்று நைட்டு கூட சொல்லிட்டு தான் இருந்தேன்.
ஆமா,
காலையில் கூட கொஞ்சம் பயமாவே இருந்துச்சு, வேலை செய்யறதுக்கு கொஞ்சம் பயமாவே இருந்துச்சு, வெயிட் எல்லாம் தூக்குறதுக்கு. அப்புறம் 10 மணி 11 மணி ஆகியுமே சரி ஓகே, அந்த அறிகுறிகள் இருந்தாலும் நம்ம கோயிலுக்கு போயிடணும், அந்த மண்ணு மிதிச்சிடணும் அப்படிங்கிற ஒரே இதில் அழுத்தி பிடிச்சோம். போனோம், சாமியை நிம்மதியாக அபிஷேகம் பார்த்து அலங்கார பூசை பார்த்துட்டு 2-3 ரீல்ஸ் எல்லாம் எடுத்துட்டு, ஏன்னா ரீல்ஸ் எல்லாம் இப்பெல்லாம் எடுக்கிறதே இல்லை சாரியில், அது எடுக்க முடியறதில்ல. அதனால வந்துட்டு சரி அது ஒரு 2-3 ரீல்ஸ் எடுத்துடலாம் அப்படின்னு எடுத்துட்டு பேக்கரியில் வாங்கிட்டு இப்போ வந்து வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். சாப்பாடு வந்து அத்தை செய்ய சொல்லிட்டோம், சாப்பாடு வச்சுட்டேன் நாங்கள். நீ ரசம் வச்சிருப்பாங்க, போய் ஏதாவது பொரியல் பண்ணி பஜ்ஜி மாவு இருந்தால் ஏதாவது பஜ்ஜி போட்டு சாப்பிட்டு. இந்த வருஷம்
சொரக்க நேற்று 4-5 சொரக்க வேண்டியது இருக்கிறேன். பஜ்ஜி மாவு இருக்குது நேத்தே சொல்லிடுச்சு அம்மா, சொரக்க பஜ்ஜி தான் செய்யறீங்க, வேற எதுவும் செய்யக்கூடாது.
நான்வெஜ் வந்து நிறைய பேர் செய்வீங்க, நாங்கள் வந்து செய்யல. ஏன்னா வந்து நாங்கள் மார்கழி மாதம் சாப்பிட மாட்டோம். புரட்டாசி மாதம் போது அப்படி இப்படி ஏதாவது பண்ணிடணும்னு வச்சுக்கோங்க. மார்கழி மாதம் சுத்தமாக வந்து சாப்பிட மாட்டோம். ஏன்னா வந்து குலதெய்வம் வந்து பக்கத்துலேயே இருக்கிறனால வந்து மார்கழி மாதம் எப்பவுமே வந்து சாப்பிட மாட்டோம். அதனால வந்து அது கொஞ்சம் கட்டுக்கோப்பாக இருக்கும், சாப்பிடக்கூடாது.
எங்கடா ரீல்ஸ் எடுத்துட்டு இருக்கிறீங்க நடு ரோட்ல?
யாராவது
யாரா
நடு ரோட்ல தப்பு பண்றாங்க சில பேர், அது ஏன்னு தெரியல. கொஞ்சம் எல்லாம் மாத்திக்கிங்க. இந்த மாதிரி வந்து வண்டி வாகனத்துக்கு வந்து நம்ம இடையூறா இருக்கக்கூடாது.
ரீல்ஸ் மோகத்தால் நிறைய.
அப்படி நம்மளுக்குன்னா ஒரு பக்கம் நம்ம போய் ரீல்ஸ் எடுக்கணும், அப்படிதான் பண்ணணுமே. ஏன்னா நம்ம உயிர் சேஃப்டியா இருக்கணும், வரவங்களும் வந்து பாதுகாப்பா அவங்களும் வரணும் இல்லைங்களா. அவங்க வந்து கார்ல வராங்களோ பஸ்ல வரவங்களா இருந்தாலுமே உள்ள வந்து நிறைய பேர் இருப்பாங்க. நம்ம ஒரு ஆள்னால அவங்களுக்குலாம் எதுவும் ஆகக்கூடாது. ஓகேங்களா? ஓகே, நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம், நாங்களும் நல்லா இருக்கோம். சரி, இனி போய் மதியம் என்ன சமைச்சிருக்காங்கன்னு பார்த்துட்டு அப்படியே வந்து தம்பிங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு இந்த விலாகை வந்து முடிச்சுக்கலாம். ஓகேவா? வீட்டுக்கு போயிட்டு விலாகை முடிச்சுக்கலாங்க. குளிச்சிட்டிங்களா? குளிச்சிட்டான். தலை
இஷ்டானா
குளிச்சுட்டான். இந்தாங்க
இது அல்வா,
அல்வாவா? இவர் என்ன சாப்பிட்டார் தெரியுமா?
இளநீர் அல்வா.
சொல்லட்டுமா?
நான் பீட்ரூட் பொட்டிங் கேக் சாப்பிட்டேன், அவ்வளோதான்.
சாப்பாடு அத்தை செஞ்சுட்டாங்கன்னு சொன்னோன்னா சாப்பாடுங்க. இது காலையில் செஞ்ச இட்லி. காலையில் இட்லியுமே தக்காளி குழம்பு சட்னியும் செஞ்சு சொன்னாங்க, அதை காமிக்க நான் மறந்துட்டேன். அப்புறம் இது தக்காளி ரசம் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இதுக்கு வந்து நான் வந்து சுரக்காய் வந்து வதக்கி வச்சுருக்கேன். மாமா சாப்பிட்றதுக்கு ரெடி. அப்புறம் வந்து பஜ்ஜி சுட்டுட்ருக்காங்க. ஒரு ஆளுக்கு சுரக்காய் பஜ்ஜி, அப்பள பஜ்ஜி ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ம் ம் அம்மா பார் ஒரு இட்லியாட்ட போட்டு வச்சிருக்குது பஜ்ஜி. NewYear வந்து மிக சிறப்பாக வந்து எங்களுக்கு முடிஞ்சிருச்சு, உங்களுக்கும் முடிஞ்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். மத்தியானம் வந்து சாப்பாடு ரெடி பண்ணிட்டாங்க. நாங்கள் மத்தியானம் வந்து சாப்பிட்டு எங்களோட NewYear வந்து முடிச்சுக்க போகிறோம்.
முடிச்சு போகிறோம்.
இன்னும் ஈவினிங் வந்து எப்பவும் போல்.
ஓகே, எங்களுக்கு இந்த NewYear இப்படி தான் போயிருக்கு, எல்லாத்துக்கும் எப்படி போகுதுன்னு சொல்லி முடிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். இல்லைன்னா வந்து இப்படி தான் எங்களுக்கும் போச்சு அப்படின்னு சொல்லி நீங்களும் அப்படி மனசில் நினச்சிக்கோங்க. ஓகேங்களா? சரி, ஓகே, எல்லாரும் நல்லா இருப்போம். கண்டிப்பாக இந்த வருஷம் எல்லாத்துக்குமே எல்லா விஷயமும் நினச்சது எல்லாமே நல்லா தான் நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். கடவுள் நம்பிக்கையோடு எல்லாத்தையுமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக எல்லாமே பண்ணுவீங்க. கடவுள் அருணாலும் உங்களுடைய முயற்சினாலும் எல்லாமே வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்கள்.
கோயிலில் ஒரு விஷயம் நடந்துச்சு. ஒரு ஆத்தா
ஆமாம், அந்த ஆத்தா ஏதோ மிஸ் பண்ணிட்டாங்க.
கோயிலில், ஆமாங்க, ஒரு ஆத்தாங்க ஒரு பாப்பாங்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்கங்க. என்னமோ புலம்பிகிட்டே இருந்தாங்கன்னா வந்துட்டு யார் பாப்பா உங்கள் ஆத்தாவான்னு கேட்டு, தெரியலங்கக்கா யாருமே அந்த பாப்பா காமிச்சோன்னே கண்டுபிடிச்சிட்டு அந்த ஆத்தா வந்து சப்போஸ் ஏதோ ஒரு மிஸ் பண்ணியிருப்பாங்களாட்டுக்கு அப்படின்ட்டு அதை கேட்டுட்டு அப்படியே போயிருந்தோம்னா சொல்லியிருக்க மாட்டாங்க.
ம்
நான் வந்துட்டு கேட்டுட்டு என்னங்க ஆத்தா ஏனுங்க ஆத்தான்னு சொல்லி நான் கேட்டுட்டேன். கேட்கவும் அந்த ஆத்தா சொன்னாங்க, இந்த மாதிரி நான் வந்து கிளம்பையில வந்துட்டு சுருக்கு பை வந்து நான் எப்பவுமே போகணும் சுருக்கு பை வச்சுட்டு வந்துடுவேன், சரி எடுத்துக்கிட்டு வந்துடுவேன். இதை சேலை இப்படி சேலை சுருட்டி இப்படி சொருவியில் அது சுருக்கு பை சொருகிட்டு வந்துடுவாங்களாமா. எப்படியோ வந்து கிளம்பையில சுருக்கு பை வச்சுட்டு சேலை உதறிட்டு அப்படியே வந்து சுருக்கு பை எடுத்து ஞாபகத்தில் வந்து சொருகிட்டு வந்துட்டாங்களாமா. அப்புறம் பார்த்தா இங்கே வந்து பார்க்கல சுருக்கு பை காணோம், பஸ்ஸு 1 மணிக்கு அதனால் போகணும், டீ குடிக்க கூட காசு இல்லை அப்படின்னு சொல்லி கோயிலுக்குள்ளே அங்கே சுற்றி பிரகாரம் சுற்றிட்டு வந்துட்டு
ம் அவங்களோட அம்மா கோயில் கூட சொன்னாங்க. அது அவங்க அம்மாவோட குலதெய்வம் சொன்னாங்க.
அது அவங்க அம்மா வீட்டு கோயில் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, குலதெய்வம்னு சொன்னாங்க.
அப்படின்னு சொல்லி சொன்னாங்களா. சரி ஓகே, அந்த 1 மணிக்கு பஸ்ஸுனோடனே சரிங்க ஆத்தா இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாமா வந்து காசு கொடுத்தாரு. காசு கொடுத்துட்டு சரிங்க நீங்கள் 1 மணிக்கு பஸ்ஸுனா சீக்கிரம் சாமி கும்பிட்டு போங்க, மணி இப்போவே 12:15 ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லவும் அந்த ஆத்தா சரி சாமி ரொம்ப நன்றி சாமி, நீ வந்து மகராசியாக இருக்கணும், குழந்தை குட்டிகளோட நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு அந்த ஆத்தா வந்து சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷம் கோயிலுக்குள்ள.
NewYear அன்னைக்கு ஒரு ஆசீர்வாதம்.
ஆனால் இவருக்கு என்னன்னா அவங்க உண்மை சொல்கிறாங்களா பொய் சொல்கிறாங்களான்னு தெரியல. கொடுத்ததுக்கப்புறம் வந்து சொன்னார். ஆனால் சொன்னால் உண்மையை சொல்லியிருந்தாலும் பொய் சொல்லியிருந்தாலும் மாமா அவங்க இந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க, அவங்க வயசானவங்க பரவாயில்ல, கோயிலில் வந்து இப்படி சொல்கிறாங்க, ஸோ வந்து அவங்க ஃப்ராங்காக வந்து எனக்கு கொடுங்கன்னு சொல்லி கேட்காம இந்த மாதிரி நான் வந்து வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்கல்ல.
அவங்க பெரியவங்க.
சரி நம்மளுக்கு தோணும், நம்மளுக்கு அது அவங்க இதான் சொல்கிறாங்கன்னு தெரியுது. நம்ம ஏன் சரி ஓகே நம்ம ஆத்தா நம்ம ஐயன் இருந்தால் நம்ம கொடுக்க மாட்டோமா, அப்படி கொடுத்துருங்க இந்த வருஷம் இந்த டைமு அவங்க ஒரு சந்தோஷம் பிரியமாக இருந்துப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்க சொன்னதுக்கப்புறம் கொடுத்தா. இவரு கேட்டோன்னே கொடுத்துருவாரு.
இல்லை நான் கொடுத்துட்டேன்.
நான்
நான் அதை வந்து ரெண்டாவது யோசிப்பேன். எப்பவுமே ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடியே சிலர் யோசிப்பாங்க. நான் செஞ்சுட்டு யோசிப்பேன், அது செஞ்சது சரியா தப்பா இல்லை பரவாயில்ல இருந்து, ஏன்னா நான் விட்டுருவேன், சரி இருந்துட்டு போட்டு ஒன்றும் பெரிய பிரச்சனையெல்லாம் கிடையாது, எதா இருந்தாலும் நான் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது, எனக்கு தைரியம் இருக்குது. ஸோ அதனால யோசிச்சேன், அவ்வளோதான். மற்றபடி பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினா எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அது NewYear அன்னைக்கு அவங்க வயசானவங்க, அதனால ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் வந்து அவங்க சொன்னதுக்காக நான் கொடுத்தேன். அதை வந்து நான் சொல்லணும்னு சொன்னேன். ஏன்னா அவங்க ஆசீர்வாதம் எங்களுக்கு வந்து NewYear அன்னைக்கு ஒரு வயசு பெரியவங்க ஆசீர்வாதம் கிடைச்சதுங்கிறது எங்களுக்கு ஒரு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
மகராசியா இருக்கணும், நினைச்சதெல்லாம் நடக்கணும், குழந்தைங்களோட நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னது ரொம்ப சந்தோஷம். நிறைய பேர் இருக்காங்க, நம்ம கோயிலுக்கு வெளியில தான் வந்து பார்த்துருக்கோம். ஆனா உள்ள வந்து இப்படி சொல்லி கேட்கல எங்களுக்கு அது அது கேட்டுட்டு போகணும்னு தோணல. என்னன்னு கேட்டுட்டு நம்மளால முடிஞ்சா பண்ணலான்னு தோணங்காட்டி தான் வந்துட்டு நான் அந்த இடத்துல நின்று என்னன்னு கேட்டுட்டு இப்படி சொல்லவும் வந்து நான் வந்துட்டு மாமா காசு வந்து கொடுத்தாரு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது சொல்லணும்னு தோணுச்சு உங்ககிட்ட, அதனால நான் சொன்னேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog வந்து இதோட முடிச்சுக்கிறேன்.
இதோட முடிச்சுக்கிறோம்.
நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறோம். உங்களை இந்த விடைபெறுவது உங்கள் KarthiSaro.
உங்களிடத்தை விடைபெறுவது உங்கள் KarthiSaro.
பாய்.
பாய்.